மே 20 இன்று தமிழ் தேசிய பெருந்தலைவர் திராவிட பேரொளி புரட்சியாளர் அம்பேத்கருக்கு முன்னோடியாக இருந்து நம்மையெல்லாம் வழிநடத்திய மகத்தான பெருந்தலைவர் பண்டிதர் அயோத்திதாசருக்கு இன்று பிறந்த நாள் விழா. இந்த பிறந்த நாளில் அந்த மாமனிதருக்கு தலைவர் எழுச்சி தமிழரின் சார்பாக, தலைமையகத்தின் சார்பாக, லட்சோப லட்ச விடுதலை சிறுத்தைகளின் சார்பாக எமது செம்மார்ந்த புகழ் வணக்கத்தையும் வீர வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அவரின் நினைவை விடுதலை சிறுத்தைகளாக போற்றுகிற வகையில் தலைவரின் சார்பாக இப்பொழுது தலைமையகத்தின் சார்பாக அவருக்கு மாலை அணிவிக்கப்படுகிறது. தலைமை நிலை செயலாளர் பாலசிங்கம் அவர்கள் மாலை அணிவிப்பார்.
சூர்யா.
நான் இன்னும் கொஞ்சம் பேக்கில் போண்ணா, நான் கொஞ்சம் பேக்கில் இன்னும் கொஞ்சம் போண்ணா அப்படின்னு நான் இன்னும் கேட்டுருக்கேன்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழ் தேசிய பெரும் தந்தை,
தமிழ் தேசிய பெரும் தந்தை,
தமிழ் தேசியத்தின் பெரும் தலைவர்,
தமிழ் தேசிய பெரும் தலைவர்,
திராவிட இயக்க பேரொளி,
திராவிட இயக்க பேரொளி,
சாதி ஒழிப்பின் முன்னோடி,
சாதி ஒழிப்பின் முன்னோடி,
பௌத்த மறுமலர்ச்சியின் அடையாளம்,
பௌத்த மறுமலர்ச்சி அடையாளம்,
பௌத்த மறுமலர்ச்சியின் அடையாளம்,
பௌத்த மறுமலர்ச்சி அடையாளம்,
பண்டிதர் அயோத்திதாசருக்கு,
பண்டிதர் அயோத்திதாசருக்கு, பண்டிதர் அயோத்திதாசருக்கு.
பண்டிதர் அயோத்திதாசருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பண்டிதர் பிறந்த நாளில்,
பண்டிதர் பிறந்த நாளில்
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
மறைக்கப்பட்ட வரலாற்றையும்,
மறைக்கப்பட்ட வரலாற்றையும்,
மறுக்கப்பட்ட வரலாற்றையும்,
மறுக்கப்பட்ட வரலாற்றையும்
தோண்டி எடுத்து, தோண்டி எடுத்து,
தோண்டி எடுத்து தோண்டி எடுத்து
வெளிச்சப்படுத்திய வெளிச்சப்படுத்திய
வெளிச்சப்படுத்திய வெளிச்சப்படுத்திய
எழுச்சி தமிழரின் தலைமையிலே
எழுச்சி தமிழர் தலைமையிலே
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
சனாதனத்தை வேறறுக்க,
சனாதனத்தை வேறறுக்க,
ஜனநாயகத்தை வென்றெடுக்க,
ஜனநாயகத்தை வென்றெடுக்க
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே
சாதியத்தை வேறறுக்க,
சாதியத்தை வேறறுக்க,
சமத்துவத்தை வென்றெடுக்க,
சமத்துவத்தை வென்றெடுக்க
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பண்டிதர் அயோத்திதாசருக்கு
பண்டிதர் அயோத்திதாசருக்கு
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
ஒரு 2 நிமிஷம் நம்ம
பிறந்த நாள்
வெளியே வாங்க, வாங்க, வாங்க.
2 நிமிஷம் பூ போட்டு போயிட்டு.
உங்கள் அனைவருக்கும் மாலை நேர வணக்கங்கள். அயோத்திதாசரை பொறுத்தவரை ஒடுக்கப்பட்ட மக்களின் வரலாற்றை நேர் செய்தல் என்கின்ற அடிப்படையில் அயோத்திதாசரை நாம் கவனிக்க வேண்டும். அதே போன்று இன்று தமிழ் தேசியத்தை முன்னெடுக்கக்கூடியவர்கள் அயோத்திதாசர் அந்த தமிழ் தேசியத்திற்கெல்லாம் முன்னோடி என்பதை ஏற்றுக்கொள்ள மறுக்கக்கூடிய காலமாக இருக்கின்றது. அயோத்திதாசர் குடும்பத்தை பொறுத்தவரை அவர் தாத்தா கந்தசாமி அவர்கள் வெள்ளையர் காலத்திலே திருக்குறளாக இருக்கட்டும், நாலடி நானூறாக இருக்கட்டும், அந்த நூல்கள் இன்று எல்லோர் கையிலும் கிடைத்திருக்கின்றது என்று சொன்னால் அது அயோத்திதாசரின் தாத்தா கந்தசாமி அவர்கள் வெள்ளையரிடம் கொடுக்கப்பட்ட பிறகு இன்றைக்கு திருக்குறள் எல்லாம் நம் கையில் கிடைத்திருக்கிறது. ஆக அயோத்திதாசர் மட்டுமல்லாமல் அயோத்திதாசரின் குடும்பமே தமிழ் சமூகத்தின் தமிழ் சூழலை வெளியுலகுக்கு எடுத்துக்காட்டியிருக்கின்றது. அதே போன்று இன்றைய காலகட்டத்தில் சாதி என்பது பார்ப்பனியம் எதிர்நிலையில் பறையர் என்ற ஒரு சூத்திரம் கட்டமைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அயோத்திதாசரை பொறுத்தவரை 1908 ஒரு செய்தியை வெளிப்படுத்துகின்றார். அது என்ன என்று சொன்னால், பார்ப்பனர்கள் பறையர்களை தீண்டப்படாதவர்கள் பார்த்த வரலாறு என்பது பொய். 1908 வாக்கிலே பறையர்கள் குடியிருப்புகளில் பார்ப்பனர்கள் உள்ளே நுழைந்தால் அவர்களை துடப்பத்தால் அடித்து விரட்டி அவர்கள் நின்ற இடத்தில் சாணி தெளித்து தீட்டு கழித்த வரலாறு பறையர்களிடையே உண்டு. ஆக பார்ப்பனர்களை தீண்டப்படாதவர்களாக பார்த்த வரலாறு தான் தமிழ் சமூகத்தின் வரலாறு. பறையர்கள் தீண்டப்படாதவர்களாக கருதப்படவில்லை என்று சொல்கின்றார்.
ஆக பார்ப்பனர்கள் பறையருக்கும் இந்த எதிர்நிலை எப்படி உருவானது என்பதை அயோத்திதாசர் பார்வையில் பார்க்கும் பொழுது, பறையர் என்பவர்தான் இங்கு உண்மையான பௌத்தர்களாக இருந்திருக்கின்றார்கள். ஆக இந்த பௌத்தத்தின் எதிர்நிலை இந்துத்துவம். ஆக பௌத்தத்தை எதிர்ப்பதற்காக இங்கு பறையர்கள் தீண்டப்படாதவர்களாக ஒதுக்கி வைக்கப்பட்டார்கள் என்கின்ற வரலாற்றை எல்லாம் அயோத்திதாசர் முன்வைக்கின்றார். அப்படி இந்த திராவிடம் என்ற சொல்லாக இருக்கட்டும், தமிழ் தேசியம் என்ற சொல்லாக இருக்கட்டும், சாதி ஒழிப்பு என்ற சொல்லாக இருக்கட்டும், அனைத்துக்கும் முன்னோடியாக அயோத்திதாசர் இருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் தாழ்த்தப்பட்டவர்கள் இந்து என்று சொல்கின்ற சொல்லுக்கு வெறுக்கக்கூடிய மறுக்கக்கூடிய ஒரு நபராகவும் அயோத்திதாசர் இருந்திருக்கின்றார். 1891 அம்பேத்கர் பிறக்கின்றார். ஆனால் 1800 வாக்குகளிலே அயோத்திதாசரை பொறுத்தவரை வெள்ளையர்களிடம் மனு கொடுக்கக்கூடிய கட்டத்திலே இருக்கிறார். 1908 வெள்ளையர்களிடம் ஒரு மனுவை கொடுக்கின்றார். அந்த மனுக்களிலே பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து அயோத்திதாசர் மனு கொடுக்கின்றார். அது முதன்மையான மனு என்றால், தாழ்த்தப்பட்டவர்கள் இந்துக்கள் பட்டியலில் நீக்குங்கள், தாழ்த்தப்பட்டவர்கள் சாதியற்றவர்கள் என்று அறிவிக்க சொல்லி 1908 அயோத்திதாசர் வெள்ளைக்காரர்களிடம் மனு கொடுக்கின்றார். இப்படி ஒடுக்கப்பட்ட மக்களின் வரலாறு என்பது சாதியற்றவர்களாகவும் திராவிடத்தின் முன்னோடியாகவும் பார்ப்பனர்கள் சொல்லும் அளவு தீண்டப்படக்கூடிய சமூகம் இல்லை என்கின்ற பல்வேறு கருத்துக்களை முன்வைப்பதனால் அவரின் வரலாற்றை, அவர் சொல்லி சென்ற வரலாற்று உண்மைகளை எடுத்துச் சொல்வோம். உண்மையான தமிழ் சமூகமாக தன்மானத்தோடு தலை நிமிர்வோம். அதற்கு விடுதலை சிறுத்தைகள் அறிவித்திருக்கக்கூடிய அயோத்திதாசர் போன்ற விருதுகள் அவை நினைவு கூற வகையில்தான் இன்று எழுச்சி தமிழர் அவர்களால் எடுத்துச் செல்லப்படுகின்றது. ஆக அயோத்திதாசர் நினைவு கூறுவதன் மூலமாக நம் உண்மை வரலாற்றை உலகிற்கு எடுத்துச் செல்வோம்.
போயிட்டீங்களா? வா வா தம்பி. உண்டா உண்டா? சரியில்லை, சரியாக வரணுன்றது. தனியாக எடுத்துக்கலாம், தனியாக எடுத்துக்கலாம். சரியாக வரல. ஒரு ஃபோட்டோ தட்டது ரொம்ப நேரம் ஆகுது, ரொம்ப நேரம் ஆகுது. சரியில்லை. உங்கள் ஃபோன் கொடுங்க, உங்கள் ஃபோன் கொடு. சரியில்லை. அவர் செல்வனை ஃபோன் வாங்க. ஜானகி.